நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் நார்மலாக வர வீடியோஸோட இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தங்கத்தோட விலையை முதல்ல பார்த்தலாம். இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் நைன் ஒன் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா குறைஞ்சி பன்னெண்டாயிரத்துக்கு விற்பனை ஆகுது. அதே மாதிரி வெள்ளி பார்த்தீங்கன்னா கிராமுக்கு நானூ நாலு ரூபா குறைஞ்சி நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு விற்பனை ஆகுது. இன்றைக்கான டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரி, ஓகே, என்னப்பா இது வித்தியாசமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்துட்டு கோல்டு வாங்க போகிறேன். ஸோ ஏதாவது பெஸ்ட்டான ஆப்ஷன் இருக்கா, எப்போ வாங்கலாம், அதுக்கப்புறம் எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருந்தார். அவருக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவர் வந்துட்டு என்ன சொன்னார்னா, ஃபைவ் லேக்ஸுக்கு நான் கோல்டு காயின்ஸ் வாங்க போகிறேன். அதுக்கான வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா, பொதுவாக எங்கள் பகுதியில் வந்துட்டு டூ பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுவாங்க கோல்டு காயின்ஸுக்கு. நான் ஃபைவ் லேக்ஸுக்கு வாங்க போகிறதுனால எனக்கு ஒன் பர்சன்ட் வேஸ்டேஜ்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, லலிதா ஜுவல்லரி மாதிரியான நிறைய பெரிய பெரிய நகை கடைங்க இருக்காங்க. அந்த நகை கடைங்களில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு கோல்டு காயின்ஸ் வாங்குறப்ப இதை பாருங்கள், எட்டு கிராமில் வந்துட்டு நீங்கள் வாங்குறீங்க. எட்டு கிராமுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் வாங்குறீங்கன்னா நிறையா டிசைன்ஸில் வந்துட்டு உங்களுக்கு கோல்டு காயின்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே ஜீரோ வேஸ்டேஜ். அப்போ நீங்கள் கோல்டு காயின் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதுக்கு வேஸ்டேஜ் கொடுக்கணும்? ஜீரோ வேஸ்டேஜ்லேயே ஒருத்தவங்க கொடுக்குறப்ப இப்போ நீங்கள் அஞ்சு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் அப்படின்னு போகிறப்ப ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு லாஸ் ஆகுது. அதை நீங்கள் மிச்சம் பிடிச்சி இது பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நீங்கள் த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி வேறு கொடுக்க வேண்டியிருக்கும். அது எல்லாத்தையுமே பாருங்கள். அப்புறம் அந்த ஃபைவ் தௌசண்ட்க்கும் அந்த வேஸ்டேஜுக்கும் நீங்கள் ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டியிருக்கும். இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி இந்த மாதிரி பெரிய ஷாப்பில் பார்த்து வேஸ்டேஜ் ஒன் பர்சன்ட் கூட வேஸ்டேஜ் கொடுக்காம காயின்ஸ் வாங்க பாருங்கள். இல்லை நாங்கள் கம்மியாக ஒரு கிராம் அரை கிராம்லாம் வாங்க போகிறோம்னா அதுக்கும் இவங்க கிட்டே இருக்குது. அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் கீழே இருக்குது. ஃபைவ் கிராம்ஸ்லேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ். அதுக்கப்புறமா இன்னும் கம்மியாக ஒரு கிராமு ரெண்டு கிராமு அந்த மாதிரி காயின்ஸ்லாம் வாங்க போகிறீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த மாதிரி வந்துட்டு செய்கூலி சேதாரம் போடுறாங்க அவங்க. அதுக்கடுத்து சில்வருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் கோல்டு காயின்ஸ் வாங்க போகிறீங்கன்னா, இது சில்வர் காயின்ஸு சில்வர் பார்லாம் வாங்க போகிறீங்கன்னா ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தா போதும். இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறா, அது கூட ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன் பர்சன்ட் வேஸ்டேஜ் கொடுத்து நீங்கள் கோல்டு காயின் வாங்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோல்டு செயின் வந்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா நீங்கள் கோல்டு காயின் ஒரு அவசரத்துக்கு வந்துட்டு பேங்க்கில் அடமானம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்துட்டு பொதுத்துறை வங்கிகளில் வந்துட்டு, அதாவது பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் வந்துட்டு உங்களால் கோல்டு காயின்ஸை வச்சு லோன் எடுக்க முடியாது. இதுவே இந்த மாதிரி செயினாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு பேங்க்கில் வந்துட்டு லோன் எடுக்கலாம். ப்ரைவேட் பேங்க்கில் போனால் கோல்டு காயின்ஸ் ஒரு சில பேங்க்கில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க லோனுக்கு. ஆனால் இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் பேங்க்ஸ் இந்த பொதுத்துறை வங்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு இந்த வட்டி அப்படின்றது வந்துட்டு கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கம்மி கம்மியான வேஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்துட்டு ஜுவல்ஸ் இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம், இப்படி ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதாவது ஜுவல்லரி ப்ரீ புக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது தான். நீங்கள் முன்கூட்டியே வந்துட்டு ஜுவல்லை வந்துட்டு அமௌண்ட்டு பே பண்ணி இன்றைக்கி ரேட்டுக்கு தங்கத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் கூட நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கோல்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்கீம்ஸ் இருக்கான். இதை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் போய்கிட்டே இருக்கும், நிறையா வீடியோ போட வேண்டியிருக்கும். ஸோ என்னென்ன சொல்கிறேன்னா, கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட ஜுவல் அதிகமாக இருக்குது, தேவையான அளவுக்கு ஜுவல்லரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோல்டு காயின்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் வேஸ்டேஜ் பே பண்ணாமல் கோல்டு காயின்ஸ் வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதுவே இல்லைங்க நாங்கள் ஜுவல்லரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வேஸ்டேஜ் பண்ணாமல், வேஸ்டேஜுக்கு உங்கள் பணத்தெல்லாம் வீணாக்காமல் ஏதாவது பெரிய ஜுவல்லரி ஷாப்ஸ், ஏன்னா சின்ன சின்ன கடையில் ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு உங்களுக்கு பக் ஒரு பயம் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி பெரிய கடைகளில் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி நிறையா கடைகளில் வந்துட்டு ஆஃபர் இருக்குது. வெறும் இந்த லலிதாவில் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, ஜிஆர்டியில் இருக்குது, போத்தீஸில் இருக்குது, நிறைய இதில் வந்துட்டு ஆஃபர்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு ஜுவல்லரி ப்ரீ புக்கிங் சிட்டு ஃபீ அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அதில் வந்துட்டு நல்ல கடையாக பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படின்றத பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மாதிரி வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ வேஸ்டேஜும் கொடுக்காம ஒரு ஃபைவ் மந்த்ஸ்லேருந்து லெவன் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி என்ன பண்ணலாம்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜுவல்லரியை வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.